எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சரி, மைக் எடுத்து மாட்டிக்கிறேன். நேற்று போட்ட வீடியோவில் நான் கொஞ்சம் காரசாரமாக பேசுனதுனால முக்கியமான ஒரு விஷயத்தை பேசாம விட்டுட்டேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கோட் படத்துடைய day one collection. Of course day one collection வந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 126 தானே, இருங்க பார்த்துக்கிறேன் ஒரு வாட்டி. எஸ் 126.33 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. 126 கோடியே புள்ளி சாரி 0.32 32 லட்சம் அப்படின்ற மாதிரி day was world wide collection சொல்லி போட்டாங்க. பட் போட்டோடனே நெட்டிசன்ஸ்கள், அதாவது மென்டல் ஆர்ட்ஸ் Twitter களத்திலும் மற்ற சோஷியல் மீடியா சைட்லையும் இது எப்படி சாத்தியம், இது எப்படி கரெக்டாக நடக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம டே 3ல இருக்கோம். டே 1 டே 2 கலெக்ஷன் இதே மாதிரி நீங்கள் போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் போடலைனாலும் டே 1 கலெக்ஷன் உண்மைதான் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டே 2 கலெக்ஷன் சேர்ந்தா இன்றைக்கி எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Vijay movie டாக்னு முன்னாடி வச்சிருந்தேன், அதே பழக்க தோஷத்தில் வந்து welcome to Vijay talk. ஓகேங்களா? என்னோட சேனல் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுவாங்க. அதுக்கப்புறம் லைக் நிறையா பண்ணீங்கன்னா வியூஸ் நிறையா போகும். ஓகேங்களா? அதையும் கொஞ்சம் முடிஞ்சால் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோவில் நான் வந்து கன்னடக்கார பரதேசி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து அவங்கெல்லாம் அவங்க அந்த அவன் பின்னாடி போகிறீங்களா அப்படின்னு சொல்லி மென்டல்ஸை திட்டினேன். அது வந்து ஆக்சுவலி அது தவறான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகாவிலேருந்து வந்தாலே ஒழிய நம்ம வந்து மொத்த மொத்தமாக கர்நாடகாவில் வந்து பரதேசி அப்படின்ற வார்த்தை மீனிங்கில் சொல்கிறது வந்து தவறு அப்படின்றது எனக்கு புரிஞ்சனால அந்த ஒரு வார்த்தைக்கு நான் இந்த வீடியோவில் சாரி சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி ரஜினி வந்து கர்நாடகாவிலேருந்து வந்தான்னு நம்ம சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா அவர் ரியலி ஒரு மராத்தி. ஸோ அங்கேருந்து தான் வந்திருக்காப்புல. பஞ்சம் பழைக்க வந்த பரதேசி வேணால் நம்ம சொல்லாமல் கர்நாடகா பரதேசி நம்ம சொல்லக்கூடாது. அதில் ஒரு பையன் தம்பி வந்து நம்ம அவ்வளோ வந்து ஹர்ட் ஆகிட்டாப்புல, என்ன நீங்கள் எப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. ஸோ அந்த தம்பிக்கிட்டையும் பர்சனலாக இந்த வீடியோ மூலியமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ப்ளஸ் அதே மாதிரி நிறைய கன்னடக்காரர்கள் அதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஹர்ட் ஆயிருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் I am sorry for that word அப்படின்றத சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த நம்ம 126.32 கலெக்ஷன் வந்து ஃபேக்குன்னு எப்படி முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவான் படத்தோட முட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா ஜவான் படம் வந்து 129 பாயிண்ட் சம்திங் தான் வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனாக போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ஸ்க்ரீன்ஸில் போடப்பட்ட ஜவான் படமே 129 கோடி தான் அடிச்சிருக்கு. நீங்கள் வெறும் 4000 தேட்டரில் 4000 இதை போட்டுட்டு ஸ்க்ரீன்ஸை போட்டுட்டு நீங்கள் அப்புறம் 126 அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமான லூசுத்தனமான சில கேள்விகள் வந்து அஃப்கோர்ஸ் அவங்க அப்படி தான் கேட்பாங்க, நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் அந்த வார்த்தையை நம்ம திருப்பி திருப்பி அவங்களுக்கு வந்து சொல்லி ரியலைஸ் பண்ண வைக்கணும். So they have to come out of that stage, எங்கே மென்டல் ஸ்டேஜ்லேருந்து. ஸோ அதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க போகிறேன். ஸோ இதே கேள்வி வந்து அவங்க போஸ்ட்டாக போட்டோன்னே நம்மளே சில பேர் ஆமாம் எங்கள் கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கே, நம்ம விஜய் ஃபேன் சும்மா விட்டு கொடுத்துட முடியுமா அப்படின்னு நினைக்கிற பேர் சில பேர் இருக்கலாம். அவங்க எல்லாத்துக்கும் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இது எப்படி சாத்தியம், எந்த வகையில் சாத்தியம் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாக பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கான ஒரு கேல்குலேஷன்ஸுக்கு அதை பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டோட்டல் தேட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 ப்ளஸ். ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா 7000 ப்ளஸ். ஸோ தேட்ரு ஒரு தேட்டருக்கு ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். இப்போ மல்டிப்ளெக்ஸ்னா 5 தேட்டர் வச்சுருந்தாங்கன்னா 5 ஸ்க்ரீன் இருக்கும். பட் அதில் மல்டிபிள் ஷோஸ் வாங்கி போட முடியும். ஸோ இதுதான் வந்து கணக்கு. ஸோ அப்போ ஒரு நாள் ஒரே நாள் ஃபர்ஸ்ட் நாள் மொத்தம் 7000 ப்ளஸ்ஸு ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படி வச்சுக்கோங்க கணக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு தேட்டருக்கு வந்து எடுத்துப்போம். எப்படி ஒரு தேட்டருக்கு ஆவரேஜாக ஒரு 200லேருந்து 250 சீட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பெரிய தேட்டருக்கும் சின்ன தேட்டருக்கும் மல்டிப்ளெக்ஸில் கம்மியாக இருக்கும். ஸோ 250 சீட்டு ஒரு தேட்டருக்கு. ஸோ அப்போ 250 இன்டூ 7000 ஸ்க்ரீன்ஸ். ஓகேங்களா? அதுக்கு எவ்வளோன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17,50,000. ஸோ 17,50,000 சீட் வந்துச்சு. ஸோ 17,50,000 சீட்ஸு இன்டூ ஒரு சீட்டுக்கு ஆவரேஜாக 200 ருபீஸ் போடுங்க. ஓகேங்களா? ஒரு சீட்டுக்கு ஆவரேஜாக 200 ருபீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு 35 crores கிடைக்கும் ஃபார் ஒன் ஷோ. ஸோ இப்போ ஒரு ஷோக்கு 35 கோடி ரூபா கிடைக்குது. நான் சொல்றது ஓவராலாக உலகம் ஃபுல்லாக ஒரு ஷோக்கு 35 கோடி ரூபா ஏர்ன் பண்ணுது அப்படின்னா ஒன் டே இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் 5 ஷோஸ் போடுறாங்க. நம்ம அதே பேசிஸில் எடுப்போம். உலகம் ஃபுல்லாக 5 ஷோ 5 ஷோஸ் அப்படின்னு போட்டோம்னா அப்போ 35 into 5 which is 175 crores. Okay, இப்போ இந்த ஒரு அப்போ பார்த்தா ஒரு நாளைக்கு 175 கோடி ரூபா வருமானம் வரணும். பட் நமக்கு ப்ரொடியூசர் வந்து அனௌன்ஸ் பண்ணது 129 பாயிண்ட் சம்திங் தான் அனௌன்ஸ், 126 பாயிண்ட் சம்திங் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ 175 கோடி வருதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த 7000 சீட்லையும் நம்ம சொன்ன மாதிரி இந்த கால்குலேஷன் பிரகாரம் கம்ப்ளீட் சீட்ஸ் ஆக்குபென்சி ஆயிருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த அமௌண்ட் வரும். சப்போஸ் இந்த கம்ப்ளீட் சீட்ஸ் ஆக்குபென்சி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகாது. அதுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்கு. மார்னிங்ல வேலைக்கு போவாங்க, வராமல் போவோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 to 30% இந்த ஆக்குபென்சியில் கம்மியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா which is equal to 45 கோடி ரூபாய் கிட்ட லாஸ்.
Okay, so 175 minus 45 போட்டிங்கன்னா which is equal to 130 crores. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி 20 to 30% இடத்துல ஒரு இன்னும் 4% 5% ஆக்குபென்சி கம்மியாக கூட ஆயிருக்கலாம். Which is equal to 126 crores earn பண்ணியிருக்கிறதா producer சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Which is not a fake one, which is a real one. இதுதான் நீங்கள் வந்து மற்ற மென்டல்ஸுக்கு போய் சொல்ல வேண்டியது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதாங்க வந்து ரியல் வியாபாரம். இப்படி தான் வந்து நடந்திருக்கும். இதுதான் வந்து 126.32 அந்த வருமானம் வர்றதுக்கான ஒரே வழி. ஏன்னு கேட்டிங்கன்னா 4000 5000 திரையரங்கில் இந்த படம் திரையிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 7000க்கு மேலே ஸ்க்ரீனில் இந்த படம் திரையிடப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து உண்மை. இங்கே யூஏல மட்டுமே நான் உட்காந்து இதுக்காகவே இங்கே வந்து ஒரு 3 மேஜர் சினிமாஸ் இருக்குது. வாக்ஸ் இருக்குது, நோவாஸ் இருக்குது, ஸ்டார் சினிமாஸ்னு ஒரு 3 ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன ஒன்று ரெண்டு சிங்கிள் தேட்டர், அப்புறம் வேறு ரீல் சினிமாஸ்னு ஒன்று சில எல்லாம் இருக்குது. இது எல்லாத்துலேயும் நான் கூட்டி கழிச்சு பார்த்ததில் ஒரு நாள் இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 510 ஷோ, என்னது 510 ஷோ இன்னைக்கு மட்டும் ஓடும் யூஏ ஃபுல்லாக, காலையிலேருந்து நைட் வரைக்கும். ஒரே தேட்டரில் இருந்தால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மல்டிப்ளெக்ஸ் இருக்கும். ஒரு 15-20 ஷோ போடுறாங்க மாற்றி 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 மாற்றி. ஸோ அப்போ இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக போடுறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் இந்த மல்டிப்ளெக்ஸில் வந்து படம் ரிலீஸ் பண்ணும்போது அதோட ரெவன்யூ வந்து அதிகமாக போடுது. இப்போ சிங்கிள் தேட்டர்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து 5 ஷோ தான் போட முடியும். 9 மணிலேருந்து ஒரே ஒரு நாள் தான் 5 ஷோ போட்டாங்க. இது செப்டம்பர் 5ஆம் தேதி. மற்ற நாள் இன்றைக்கெல்லாம் வந்து 4 ஷோ தான் கொடுத்துருக்காங்க. இதே மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 4 மணி ஷோலாம் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த 126 ப்ளஸ் இன்னொரு 10-15 கோடி சேர்த்துருக்கலாம். நம்ம 145 கோடி கிட்ட வந்திருக்கும். ஓகேங்களா? பட் இதில் இன்னொரு விஷயம் என்ன, லியோவில் வந்து நீங்கள் அப்போ 146 எடுத்தீங்க, ஏன் இதில் எடுக்கல அப்படின்றதுக்கான காரணம் வந்து அஃப்கோர்ஸ் லியோவுடைய ஹைப் அப்படின்றது ஒரு வருடமாக இருந்த ஒரு ஹைப்பு. ஒரு வருஷமாக படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து படம் ரிலீஸ் டேட் வரைக்கும் லியோக்கான ஹைப் குறையவே இல்லை. அவ்வளோ ஹைப் இருந்தும் அந்த படத்துக்கு முதல் நாள் வசூல் வந்து 145 கோடியை வந்து தொட்டுச்சு. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு not only Vijay, Lokesh அப்படின்ற ஒரு விஷயமும் அதுக்கப்புறமா எல்சியூ அப்படின்ற ஒரு யூனிவர்ஸும் உள்ளே இருக்கான்ற அந்த ஆர்வத்திலேயே வந்து மக்கள் வந்து வந்தனால ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அப்படி இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் நாளைக்கு அப்புறமா அதோடைய ரிவ்யூஸ் வந்து நெகட்டிவாக நிறையா பேரால் பரப்பப்பட்டனால அதுக்கப்புறமா லியோடைய கலெக்ஷன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நாள் கலெக்ஷன் மாதிரி செகண்ட் நாள் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் அதே இங்கே வந்து வைஸ் வர்ஸ் ஆகுது. செப்டம்பர் 5 கோட்டுக்கு லியோக்கு இருந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை விட கிட்டத்தட்ட ஒரு 70, 30%, 40% கம்மியாக தான் இருந்துச்சு. அதுவும் இந்த லாஸ்ட் 1 வீக்கில் அவங்க கொடுத்த அந்த இன்டர்வியூஸில் வந்து ஹைப்லையும் ட்ரைலர் பார்த்த ஹைப்லையும் இந்த படத்துக்கான ஹைப் அந்த 1 வீக்கில் ஏறினது. வெறும் 1 வீக்கில் ஏறின ஒரு ஹைப்பை வச்சு இந்த படம் 126+ ஸ்கோர் பண்ணுதுன்னா, கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னா அது one and only because of Thalapathy அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பட் இந்த படத்துடைய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துக்கு full and full positive response இருக்கிறனால தேட்டர் ஃபுல்லாக இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் கொண்டாட போகிறனால இந்த படத்துடைய வருமானம் வேற லெவலில் இருக்கும். இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ஃபர்ஸ்ட் டே 126 அப்படின்னா செகண்ட் டே இதோட அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்க ஒழிய கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துடைய செகண்ட் டே வந்து ஆடியன்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்காங்க. புக்கிங் ஃபர்ஸ்ட் டேவோட செகண்ட் டே புக்கிங்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதையும், வீக்கெண்ட் புக்கிங் இன்னும் அதிகமாக இருக்குன்றதையும் வந்து பல தேட்டர் ஓனர்ஸ் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதான் உண்மையும் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது வெளிநாடுகள் மட்டும் இல்லை, இந்தியாவுடைய வருமானம் அந்த இடத்துல ஏறும். ஸோ இப்போ செகண்ட் டேவோட கலெக்ஷன் இவங்க உண்மையாலுமே கரெக்டாக அல்ட்ராக்கள் பற்றி வந்து போட்டாங்க அப்படின்னா இது 126னா இதே ஆல்மோஸ்ட் 126 இல்லை 130 135 வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2 நாளில் தளபதியுடைய படம் கண்டிப்பாக ஒரு 270லேருந்து 280 கோடி ரூபா செய்யறதுக்கான அனைத்து சாத்தியமே இருக்குது. அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். இந்த வீக்கெண்டு, இன்னைக்கு சாட்டர்டே, நாளைக்கு வந்து சண்டே, ஓகேங்களா? சண்டே வரைக்கும் ஹாலிடே. ஸோ இந்த 1 or 2 டேஸில் இன்னைக்கு கலெக்ஷன் எடுத்துங்க, நாளைக்கு கலெக்ஷன் வரும். ஸோ இந்த 2 நாள்லேயே நீங்கள் 100+ 100+ வச்சா கூட ஆல்மோஸ்ட் வித்தின் 4 to 5 டேஸில் 500 to 600 500 க்ரோர்ஸை கிராஸ் பண்ணுறதுக்கான எல்லா சான்ஸுமே இருக்குது. ஸோ அதற்கப்புறம் வரப்போகிற நாட்களில் என்ன மாதிரியான வரவேற்பு இருக்குது, படம் வந்து இன்னும் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றத பொறுத்து தான் 1000 க்ரோர் கிளப்பில் ஜாயின் பண்ணுமா பண்ணாதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பட் 1000 க்ரோர் கிளப்பில் ஜாயின் பண்ணுமா அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது 1000 க்ரோர் அடிக்குமா, அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக கிளியராக சொல்கிறேன். இந்த படம் 1000 க்ரோருக்குள்ளே போகுமா போகாதா அப்படின்றது. ஓகே கைஸ், ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டேட் வரைக்கும் சவுத் இந்தியன் சினிமாவில் முதல் நாள் 100 கோடியை தாண்டின எந்த ஒரு ஹீரோவுமே கிடையாது, எக்ஸப்ட் thalapathy. என்னது எக்ஸப்ட் thalapathy? ரஜினிகாந்த் படமாக இருக்கட்டும், அஜித் படமாக இருக்கட்டும், அந்த பக்கம் தெலுங்கு ஹீரோவாக இருக்கட்டும், மலையாள ஹீரோவாக இருக்கட்டும், கன்னடா யார் வேணா இருக்கட்டும், 100 க்ரோர் ஃபர்ஸ்ட் டேவே கலெக்ட் பண்ண படம் அப்படின்னா ஒன்று லியோ, அதுக்கப்புறமா இப்போ GOAT. So Thalapathy is the always the GOAT, the greatest of all time in cinema industry. அது இது பாலிடிக்ஸ்லையும் நடக்கும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண ஆசைப்படுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்து மென்டல் ஆன்சர் கதறதும் கதறாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். See you on the next video.